Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு வெளிவந்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த மாதிரி கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. Part one, part two, part three அப்படிங்கிற வீடியோ வரிசையில் ஏழு ஏழு படங்களாக நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஏழு படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம ரேவதி நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து வேலுச்சாமி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா இசை அமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் நம்ம விஜயகாந்துக்கு தீபாவளிக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன படமாக அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா, ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் தழுவாத கைகள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக அம்பிகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கோபால் அப்படிங்கிற கேரக்டரில் சம் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே வருஷம் தீபாவளிக்கு மூணாவது படமாக ரிலீஸ் ஆயிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் தர்ம தேவதை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதிகா நடிச்சுக்காப்புலங்க. இதில் பல்லவி நடிச்சுக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படங்கள் வந்து இந்த ஒரே வருஷம் தீபாவளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம்ம விஜயகாந்துக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. தழுவாத கைகள், தர்ம தேவதை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் மூணு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற படம் தாங்க. நம்ம விஜயகாந்த் வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை கே பாலச்சந்தர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியை வந்து ராதா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து ஆறாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் உழவன் மகன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதிகா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. சின்னத்துறை சிவா அப்படிங்கிற கேரக்டரில் டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் உழைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக ராதிகா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் அமேசன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இந்த படத்துக்கு இசை வந்து தேவேந்திரன் அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணிக்காப்புலங்க. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் நடித்து தீபாவளிக்கு வெளிவந்த ஏழு படங்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்ட் ஒன் வீடியோ தாங்க. இன்னும் பார்ட் டூவில் ஏழு படங்களும் பார்ட் த்ரீல ஏழு படங்களும் பற்றி பார்க்க போகிறோம். இதிலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரெண்டு படங்களும் எண்பத்தி ஏழில் மூணு படங்களும் ஒரே வருஷத்தில் மூ தீபாவளிக்கு மூணு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு நம்ம விஜயகாந்த் படங்கள். இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் நடிப்பு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.